இன்னைக்கு பொம்பளை உரம் உணங்குற பார்த்தா விரதம் மாத்தா சீரியல் ஒழுங்காக பார்க்காம வந்துட்டியா ஆடணும் ஆடன் ஆம்பளை ஆடுறது சரி கையிலே இறக்கி விட்டு ஆடு தூக்கிக்கிட்டு ஆடுற நான் தூர்வார வர முடியாது வேணும் ரொம்ப டேஞ்சர் இல்லை மங்கு மங்குன்னு ஒருத்தான் அப்படித்தான்ப்ப ஆனேன் ஆடும்போது ஊரே போய் நின்று என்னப்பா என்னப்பான்னு கிடச்சி சொல்லவே இல்லை தான் பார்த்தேன் சூக கடிச்சி பிடிச்சேன் அவனுக்கு சீரணிய தின்று ஜட்டிகளை வச்சிருந்திருக்கேன் சாமியை அழைக்க போறேன் ஐஸ்மேட் உள்ள ஓய்வு சாமியை அழைக்க போறேன் உண்மையான துடியான தெய்வம்னா பட்டாருன்னு குதிச்சு வர எங்கே பதினெட்டாம் படி அடியா பதினெட்டாம் படியான் அழகு மலையதான உனக்கு போறியோமா கிடையாது மலையாள நாட்டில் வச்சு வளர்க்க முடியாம மலட்டாட்டு தண்ணியில் வந்த சாமி தான் பதினெட்டாம் படி அவனுடைய கதவு மட்டும் திறக்க முடியாது திறந்தால் அது பெரிய ஒரு ஆபத்து ஆடி பதினெட்டாம் பருக்கு மட்டும்தான் பதினெட்டாம் படி அவனுடைய கதவு திறக்கப்படும் அதுவரையிலும் அவன் கதவு சாத்தித்தான் இருக்கும் அந்த பதினெட்டாம் படியான் தான் எனக்கு குலசாமி அந்த சாமி எப்படி பிறந்துச்சு எப்படி இங்கே வந்துச்சு வரலாற சொல்ல போறேன் இங்கே பிடாரப்பட்டியில் சாமி இருந்துச்சுன்னா தூக்கி எரியும் அப்படி வீரம் குறைச்சிச்சுன்னா மொத்தமாக படுத்துருங்க காலையில் எழுப்பி விட்டு போகிறேன் சார் போய்ங்க நீ கொஞ்சம் கோபரேட் பண்ணுங்க ப்ரோ ஒன்றும் செய்ய மாட்டேன் கருப்பி உனக்கு காப்பாற்றாரு ரெட்ட பிள்ளை தொட்டி கட்டுறா குடும்ப கட்டு போடுறது பண்ணிட்டியாடா அவர் மாதிரியா பார்க்க எல்லாரும் அமைதியாக கேளுங்க உங்கள் குலசாமியை நினச்சிக்கோங்க ஏன்னா நாங்கள் சொல்கிற வாக்கு பழிக்கு நாங்கள் ஆதி காலங்க ஐயாக்க காலம் பரங்கிற பரங்கிற கோடாங்கி நாங்க அதனால தான் கள்ளிச்சேரி காளிமுனி என் அருளோடு தான் பதினஞ்சரை வயசுல நாடகத்துக்கு வந்தவன் எம் கே ஆர் இன்னைக்கு இருபத்தோரு வருஷம் எங்க அண்ணன் தம்பியில புறம் சம்பாரிச்சிருக்கேன்னா இந்த கூட்டம் வந்தது காரணம் நாடக கலைக்கு ஒரு பெருமையா இருந்தாலும் பெரும்பாலும் சொல்றாங்க எம் கே ஆர் தான் அந்த கூட்டம் பண்ணும் கிடையாது ஒரு மரம் தோப்பாகாதான்னு இவங்க நாலு பேரும் பக்கம் மேலத்தை எடுத்து வச்சு பாடலைன்னா எம்கேஆர் என்ன மைசூர் எம்கேஆர் எவ்வளவு பெரிய எம்டிஆர் இருந்தால் கூட வெளியே வர முடியாது அது காரணமே இந்த நாலு பேர்த்த முத கைதட்டணும் ரெண்டாவது இவ்வளவு மக்கள் என மேல பாசமா இருக்கிறது காரணம் பப்புனும் நான்தான் பப்புனு கிடையாது பெரிய பெரிய ஜாம்பவம்லாம் இருந்தாங்க இருக்காங்க எனக்கு நான் செய்த தர்மத்து கிடைச்சது தான் நான் செய்த சேவை கிடைச்சது தான் இந்த உண்மையான பாசம்லாம் அது உங்களை நீங்கள் எல்லாரும் எங்கள் அன்னைங்கள்லாம் பெரிய பெரிய ஆளுகளை நிற்கிறாங்க அண்ணன் தம்பியெல்லாம் அவங்கெல்லாம் பெரிய குடும்பத்தில் பெரிய பெரிய வேலையில் இருக்கவங்க இந்த நாடகத்தை நின்று பார்க்கக்கூடிய அத்தனை பேர் பாதத்தை எம்கேஆர் தொட்டு வணங்குறேன் ரொம்ப நன்றி அண்ணன் பத்து நிமிஷம் பசு காத்து கிடக்க முடியல பதினாறு கும்மாங்க போடும் போடும்போது நீங்கள் அப்படியே காலை வச்சு நிற்கிறீங்களே ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கேன் மைசெட் நக்கல் பண்ணுறான் வடக்கே வளநாடு நாடு தெக்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சுனா பூமி ஆராம்பள்ளி கோட்ட ஏழா இறம் பண்ண மேற்கே மலையாளா தொண்டு தொட்டுமே மலையாள அந்த மலையாள நாடு நம்ம பகுதியில நெல்வளச்ச வருஷத்துக்கு ஒரு தரம் அந்த மலையாள நாடு முப்போகம் வருஷத்துக்கு மூணு முறை விளைஞ்சு கருத இருக்குது மலையாள நாடு அது பஞ்சமில்லா சிமடா அது செல்வஞ்சலி பாருந்த மலையாள சீமன் அங்கே அரசாட்சி செய்து வந்த அந்த அரசனுக்கு அங்கே பே சொல்ல அந்த அரசனுக்கு வாரிசு இல்லை ஒரு குழந்தை அந்த மலையாள நாட்டு மக்கள் எல்லாம் வேண்டாத வணங்காத தெய்வம் இல்லே மக்களுக்கு பசின்னு கேட்டா அள்ளி கொடுக்கு இந்த கருணே நம்ம அரசனுக்கு இந்த சாமி தொட்டி கட்ட மறுக்குது இந்த சாமிக்கு கண்ணு ருக்கா கண்ணு இல்லையா எண்டு குமுரி மலையாள நாட்டு மக்க படா அப்ப காசி விஸ்வநாதனுக்கு அந்த சிவனுடைய யாரோடு ஒரே பிரசவத்துல அறுபதும் புள்ளைகள் பிறக்க அப்ப மலையாளத்த இந்த விஷயம் தெரிஞ்சு வண்டிகட்டி போராட்டா அங்க காசி நாட்டுக்கு

நான் செல்லமாக வளர்த்து வாரேன் இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தாராவாக்க மாட்டேன் இந்த அறுபது பிள்ளையும் நான் மனதார தாரவாக்குறேன் இது மொத்தமாக அழைத்து சென்று இத மலையாள நாட்டுல வளர்த்து ஆளா என்று சொல்லி தாராவாத்தேங்க அஜிவிஸ்வநாதே மலையாள நாட்டு மக்களுக்கு அறுபது பிள்ளையும் இந்த அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுல மக்களுக்கு சந்தோஷம் பொறுக்கலே வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள் இந்த அறுபது பிள்ளையும் சீக்கிரம் வளரும் காலா இந்த பிள்ளைய வளர வளர முப்போகும் விளைஞ்சு செல்வ மலையாள பஞ்சம் போகுது நாடு பஞ்சம் நாடாகுது அங்க விளைஞ்ச பயிரெல்லாம் கருகுது அங்க ஆடு மாடெல்லாம் பட்டு ஆகுதுடா அங்க மக்களுக்கு பசியில காலம் மலையாள சீம அப்ப மலையாளத்த அரசேன் என் பாட்டங்க காலத்திலிருந்து இந்த சீம பஞ்ச வந்ததில்லை இந்த பஞ்ச வர காரணம் என்ன எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உட செறிஞ்சிரும் உடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம் அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு அப்ப கோசுண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாடு அதிகாலை நாட்டுல மண்டும் சொன்னானா முப்போகும் விளஞ்சி செல்வஞ்சலி பறந்த மலையாள சீம இன்னைக்கு பத்தி எரியுதுடா காசி விஸ்வநாதன் தார வாத்து கொடுத்த அறுபது உள்ளயம் இன்னைக்கு ஒரு மாதிரி ஒன்னு சேர்ந்து ஒத்த பிள்ளையா நிக்குதுடா இது பொல்லா கருப்புடா வாடா

அடைச்சுட்டாண்டாம் மலையாள உன்னையே பெட்டிக்குள்ள அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது அப்ப இடியோட கூடிய பெய்யாத மலை பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய அங்க கரை உரண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியில என் பருப்பேம் பெட்டி கடை உரண்டு உருண்டு வருது வத்தையில அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் என்ன என்னை கீ நான் விரட்டுதுல போய் நான் எந்த திசையில அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு நாடர்களையும் அந்த அழகு மலைவன காட்டுக்கு மந்தனம் செஞ்சு அடிக்க வரும் காலம்

இந்த கருப்பே நீ இங்க இருப்பது உன்னையானா கொஞ்ச நேரம் குதிச்சு விளையாட எந்திரி உனக்கு வீரம் பத்தலடா உனக்கு வீரம் பத்தலே ஆதி நாளையில இந்த பிடாரப்பட்டி கிராமத்தில் நம்ம கிழவெங்கிழவி வாழையில எங்கிருந்து இங்கே வந்தாங்க இந்த ஊரில் எப்படி குடிசைய போட்டு உங்க முப்பாட்டேன் குடியறினாரு தெரியும் பாட்டேங்க காலத்துல குடிக்க உங்களுக்கு கையெடுத்து நிம்மதி இயக்கும் கூட சாமியில்ல பிறப்பனா பிறங்கோடி பங்காளி எல்லாம் சாமியும் புடக்கும் புட்டா பகையா தாண்டா போறேன் இங்கே இருக்கு இந்த பெரிய மனசர் அல்ல எங்க ஆயுசுக்குள்ள நாங்க பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும் சாமி மம்மாண்டு போயிர முன்னு பனிரெண்டு வருஷம் பாராக இல்லை கண்ணப்பர் நாடு பஞ்சம் போகுது அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா நான் எப்படி இந்த பிடாரப்பட்டி மக்களை வளர்க்க வாடா நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து அளாக்க போறேன் பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரியகரம் சாமியா அப்ப ஊருல முத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குளிக்க ஆடைகளை இந்த பிடாரப்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம் அப்ப மாயம்மாஞ்சு மயிலை கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடாச்சு கோப கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா அன்னைக்கு வளர்த்த அந்த புள்ளே இன்னைக்கு வீரம் குறையாம இந்த சாமி விளையாடுதா என் கல்சரி நல்லகம் மாயா நாம் பிறந்த கழுசரி நல்லகம் மாயா அலருடா உடம்புள்ளு சத்தம் நாடு முறம் பேரு வாங்க வச்சு என் கலிசரி காளி ஐயா கொஞ்ச நேரம் இங்க உள்ள எல்லாம் தட்டி தூக்குதுடா அந்த சாமி ஒன் தங்கச்சி காலி யாத்தாவையும் என் மதுரை பாண்டி முனியா பாண்டி முனி நீ தங்கிருப்பது நப்பது பாண்டி முனி நீ தாமதிச்சட மக்களை காப்பாத்தூரணி பாண்டி முனியோ அந்த கருப்பாஹரணியா உனக்கு கோற்று வேணுமா சாராயம் குடிச்ச இந்த பாண்டியப்பா இன்னைக்கு சுருட்டு வாடா அடிக்குடா என் சாமி உரம் ஒண்ணு காலம் கொஞ்ச நேரம் நாட்டு மக்க இந்த பிடாறு பட்டியல உள்ள சாமிய வீரத்தாரியனும் கொஞ்ச நேரம் வெட்டவழி பொட்டலில நீ வீரம் குறையாம கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாட எந்திரி கூப்பிடுற தங்க நல்ல புட்டியருவா சாமி புட்டியருவா சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா தங்க நல்ல புட்டியருவா சாமி முனி கல்லிசெரி உடம்பரத்தை கிராமத்தில் முப்பாட்டே ஆண்ட சாமி நிக்காம விளையாடுது சாமி ஊறா கண்ணு முன்னே நிக்க

வீரா குறையனையா சாமி வரா தத்துரோமை இருக்குதோ மாரையா இந்த சாமி வரா இந்த மக்களை காக்குதோ மாரையா இங்கட காணாமونه কইட்ட ஏலே கொண்டு போயிட்டாங்களா கை கடக்குது மடுத்துடாங்கள அது எப்படி நீ கொண்டு வராங்கடா நேரா தொண்டி கொண்டு வாங்க ஏனா அங்க உப்பு வச்சு கருவாடு ஓடுது என்னத்த 6 மணிக்கு கலையரசு என் அன்பு தம்பி பாடக்கூடிய பாட்டுக்கு எத்தனை பேர் இவனை பிடிக்குமோ தெரியல எனக்கு பிடிக்கும் இந்த பெட்டிக்காரனை ஏன்னா ஒரு காமெடி பண்ணுற ஆள் இன்னொருத்தர் காமெடி பண்ண ஆளில் சிரிக்க வைக்கிறேன் பாரு நீதான் பெரியாது நான் உன்னே பார்த்து சிரிச்சுருக்கேன்ப்பா ஏன்னா உனக்கு மடு அல்லும்